Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல குல்கர்னி அப்படின்றவர் ஒரு பூனல் ஃபங்க்ஷன், அவ்வளவுதான். சின்ன சின்ன விஷயத்துக்கும் நம்ம பாபாவை அழைக்கும் பொழுது, ஏன் உங்களுடைய வீடு கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும், இல்லை ஏதாவது ஒரு சின்ன விஷயம், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்குறீங்க, ஒரு புது நெக்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு புதுசாக போகிறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு உங்களுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாள்னு வச்சுக்கோங்களேன். சிலவங்க வந்து வருஷா வருஷம் இந்த ஆயுஷ் ஹோமம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஹோமம் பண்ணும்பொழுது என்ன ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நம்மளுடைய வீட்டில் இருந்தாலும், நம்மளுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட வெட்டிங் டேவாக இருக்கட்டும், பாபா நீங்கள் வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நீங்கள் வேண்டி பாருங்களேன். சந்தோஷமா நீங்க பாபா கிட்ட கேட்கும் பொழுது வினோதமா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்த ஒரு சம்பவம். வெட்டிங் டே அன்னைக்கு பாபா நீங்க எவ்வளவு பேரோ எங்களை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணாலும் பாபா நீங்க கண்டிப்பா ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்காங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க, அவங்களோட எழுத்த வீட்டுல இருக்கிறவங்க வந்து நேரா அவங்க வீட்டுக்குள்ள வந்து சொன்னாங்களாம், ஷிரடிக்கு போனோம், உங்களுக்காக நாங்க பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாபா அவங்க வேண்டி முடிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பாபா சிலை கொடுக்குறாங்களாம். பாபா இப்படி தன்னுடைய கரங்களை எடுத்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அந்த சிலையை கொடுக்குறாங்க. நீங்க நினைச்சு பாருங்களேன், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த பூரிப்புல என்ன பண்றது அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம். உண்மையாகவே அதுதான் சத்தியம். பாபா கூப்பிட்ட குரலுக்கு வருவார்னு சொல்ற பாருங்களேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் பக்தர்களுக்காக அந்த மகான் கண்டிப்பாக பண்ணுவார். அந்த மாதிரிதான் குல்கர்னி அந்த பூனல் ஃபங்க்ஷனுக்காக, அந்த அனிலோட பூனல் ஃபங்க்ஷனுக்கு நீங்க கண்டிப்பா வந்து நீங்க சாப்பிட்டுட்டு போகணும் பாபா அப்படின்னு வேண்டின உடனே பாபா எவ்வளவோ யோசிச்சார். பாபா வரமாட்டாரோ, நம்மளுடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் இப்படி பேசுறாங்களே அப்படின்னு யோசிச்ச அந்த நொடி பாபா வரார், வந்து சாப்பிடுறார். சாப்பிடும் பொழுது இவர் பக்கத்துல பீடாவை வைக்கிறார். ஆனா பாபா என்ன பண்ணார், அந்த பீடாவை தொடவே இல்லை, இலையில இருக்கிறது எல்லாம் சாப்பிட்டுட்டார். ஒரே ஒரு பூந்தி லட்டு மட்டும் சாப்பிடவே இல்லை. அப்போ குல்கர்னியோட மனைவி பக்கத்திலேயே நிக்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ள அவங்க வேண்டினது இருக்கும் இல்லையா. குல்கர்னி வந்து அனிலோடைய பூனலுக்கு பாபா வந்து சாப்பிடணும் அப்படின்னு வேண்டியிருக்கார். அவருடைய மனைவிக்கு இன்னொரு வேற ஒரு விதமான ஒரு வேண்டுதல் இருந்தது. என்ன அப்படின்னா, அவங்க எப்படி வேண்டுறாங்க, சாதாரணமான ஒரு வேண்டுதல் தான். எப்படி வேண்டுறாங்க அப்படின்னா, பாபா நீங்க கண்டிப்பாக பூனலுக்கு வந்து என்னுடைய மகனை ஆசீர்வாதம் பண்ணி அங்க இருக்கிற எல்லாத்தையுமே நீங்க ஏத்துக்கணும் பாபா. எல்லாத்தையும்னா என்ன, அந்த மண்டபத்துல இருக்கிறது எல்லாமே, இந்த குழந்தைக்கு போடுறதுல இருந்து அந்த சீர்பட்சணத்துல இருந்து எல்லாமே நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா வேண்டியிருக்காங்க. இப்போ பாபா என்ன பண்ணார், எவ்வளவு ஒரு அழகான ஒரு மகான், அற்புதமான ஒரு மகான், இந்த குழந்தை தெய்வம்னே அவருக்கு ஒரு பேர் வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு குழந்தை என்ன ஆசைப்பட்டாலும் ஒரு அம்மா எப்படி நிறைவேற்றுவாங்களோ அந்த மாதிரி ஒரு குழந்தை மாதிரியே வந்து ஒரு குழந்தையோட பிரார்த்தனையை நிறைவேற்றும் தெய்வம் தான் நம்மளுடைய பாபா. என்ன சொல்றார் பாபா, அந்த இடத்துல பூந்தி லட்டுவை தொட்டுட்டு குல்கர்னியோட மனைவி கிட்ட சொன்னாராம், அம்மா எனக்கு இந்த பூந்தி லட்டு வேண்டாம், அதுக்கு பதில் நீ ஒரு டப்பால ரவா லட்டு வச்சிருக்கியே, அந்த ரவா லட்டுவை கூட நான் சாப்பிடுறேன் அப்படின்னோடனே அவங்க கண்ணேந்து ஆனந்த கண்ணீர். அப்ப குல்கர்னி யோசிக்கிறார், எதற்காக இதுக்கு அழணும், அழற அளவுக்கு பாபா எதுவுமே சொல்லலையே, ஏதாவது தப்பா சொன்னாதானே அழணும்னு குல்கர்னி யோசிக்கிறார். ஆனா உண்மை என்னன்னு அவருடைய மனைவிக்கு தெரியும். அவங்க அம்மா, அதாவது அனிலோட அம்மா என்ன யோசிச்சாங்க, குல்கர்னியோட மனைவி என்ன யோசிச்சாங்க, எல்லாத்தையுமே ஏத்துக்கணும், அங்க இருக்கிற சீர்பட்சணத்திலேருந்து எல்லாம் ஏத்துக்கணும் அப்படின்னு. அதுல ஒரு டப்பால பட்சணம் வச்சிருக்காங்க ரவா லட்டு. அப்ப பாபா என்ன, நான் அதையும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு காமிக்கிறார். கொடுத்ததையும் சாப்பிட்டுட்டார். அது வந்து குல்கர்னியோட வேண்டுதல். அவங்க என்ன வேண்டினாங்க, அந்த பட்சணத்தையும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பூந்தி லட்டு மட்டும் எனக்கு வேண்டாம், அதற்கு பதில் இந்த டப்பால நீ வச்சிருக்கியே அந்த ரவா லட்டுவை கொடு அப்படின்னு சொல்லி அந்த ரவா லட்டுவா அவ்வளவு ஆசையா அந்த மனைவி ஓடி போய் எடுத்துட்டு வராங்க. குல்கர்னியோட மனைவி பார்த்தா அதே மாதிரி ஒரு ஸ்டீல் டப்பால ரவா லட்டு இருந்தது. அவங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியம். ஏன்னா அந்த ஸ்டீல் டப்பால வந்து நிறைய பட்சணம் இருக்கு அப்படின்றது தெரியும், என்னெல்லாம் இருக்குன்னு எல்லா பேரும் கூட அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் அவ்வளோ அக்யூரேட்டா நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனா அதுவும் சர்வாந்தர்யாமியாக இருந்து அதுக்குள்ள ரவா லட்டு இருக்குன்னு தெரிஞ்சு அந்த மனைவி கிட்ட வந்து சொல்லி அந்த ரவா லட்டுவை கேட்டு பாபா சாப்பிடுறார் அப்படின்னா அந்த சின்ன வேண்டுதலையும் கூட பாபா கேட்கிறார் அப்படின்றதுதான் நம்மளுக்கு இதுல இருந்து தெரிய வருது. அப்போ ஓடி போய் குல்கர்னியோட மனைவி எல்லா டப்பாவையும் திறந்து பாக்குறாங்க. பார்த்தா கரெக்டா ஒரு டப்பால ரவா லட்டு இருக்கு. ஓடி போய் பாபா கிட்ட கொடுத்து பாபா அப்படியே ஆசையா காத்துட்டு இருந்தாராம் அந்த ரவா லட்டுக்கு. அது கையில கிடைச்ச உடனே அந்த ரவா லட்டுவை திருப்தியா சாப்பிட்டுட்டு பாபா எழுந்துக்கிறார். குல்கர்னியோட மனசுல என்ன, அவங்க நினைச்சு கொடுத்த ரவா லட்டுவை சாப்பிடுறாரே, ஆனா நம்ம வச்ச அந்த பீடாவை சாப்பிடலையே அப்படின்னு மனசுல ஒரு எண்ணம். சரி, பாபா எழுந்துட்டார். போய் கை கழுவணும் அப்படின்றதுக்காக பின்னாடியே போறார் குல்கர்னி. அதுக்கு ஒரு பாபா கை தொடச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு டவலை எடுத்துட்டு போறாங்க அவங்களுடைய மனைவி, அதாவது குல்கர்னியோட மனைவி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாபாவும் சேர்ந்து எல்லாரும் அப்ப எல்லாம் வந்து இப்ப நம்ம பார்க்குற ஒரு சீரீஸா இருக்கிற மாதிரி இந்த வாஷ் பேசன் வந்து வரிசையா டேப் இருக்கும். அந்த இடத்துல அந்த மாதிரி இல்லாம ஒரு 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 சின்ன சின்ன ரூம் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல நம்ம உள்ள போய் கை கழுவிக்கிறோம். அந்த மாதிரி பாபா என்ன பண்ணாராம், அவரோட பாபாவோடைய அழகே என்னன்னா அந்த கஃப்னியை வந்து அப்படியே ஒரு சைட் தூக்கின்னு நடப்பார். சாவடி ஊர்வலத்துல நம்ம பார்த்தோம்னா சச்சரித்தால ரொம்ப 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 அழகா அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க இந்த சாவடி ஊர்வலத்தை. பாபா அந்த கஃப்னியை தூக்கி அந்த கால் வந்து ஒரு கால் மேல இப்படி போட்டு அந்த நிக்கிற அழகு பாக்குறதுக்கு அந்த காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதுதான் அதை பாக்குற அழகுக்கு நம்மளுக்கு 1000 கண்கள் இருந்தாலும் பத்தாது. அந்த மாதிரி பாபா என்ன பண்ணாரா, அந்த கஃப்னி அப்படி தூக்கி அந்த ரூம்குள்ள கையை கழுவுறதுக்காக போறார். அப்ப அந்த ரூமை வந்து இப்படி கதவை பூட்டிக்கிறார். குல்கர்னியும் அவருடைய மனைவியும் காத்துட்டு இருக்காங்க, பாபா வந்து கையை கழுவிட்டு வெளியில வருவார் அப்படின்னு. உள்ள கை கழுவுற அந்த தண்ணி சத்தம் எல்லாம் கேட்கறது. ஒரு நிமிஷம் ஆச்சு, 2 நிமிஷம் ஆச்சு, 3 நிமிஷம் ஆச்சு, பல பல நிமிடங்கள் ஆயும் பாபா வெளியில வரல. குல்கர்னிக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு பயம், பாபா உள்ள போய் பல நிமிடங்கள் ஆயிடுத்தே, ஏன் பாபா வெளியில வரல, பாபாக்கு என்ன ஆச்சு உள்ள போய், பாபாவை நம்ம ஆசையா கூப்பிட்டோமே, ஆனா இவ்வளவு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில பாபா நம்மளை விட்டுட்டாரே அப்படின்னு ரொம்ப பயந்து போய் நிக்கிறாங்க குல்கர்னியும் அவருடைய மனைவியும். என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ஒரு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி அந்த பாத்ரூம் கதவை திறக்கலாம் அப்படின்னு திறக்க முயற்சி பண்றாங்க. திறக்க முடியல, ஏன்னா உள்ள பூட்டியிருந்தார் பாபா. அது எப்படியோ ஆளை கூப்பிட்டு அந்த கதவை உடைச்சு பாக்குறாங்க. அவங்கனால நம்ப முடியாத அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அங்க என்ன சம்பவம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.